வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம எட்டர்னலி ரிக்ரெசிங் Knight மான்வாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம என்கிரிட் இருக்கான்ல, அவன் அவனோட மூணாவது சேலஞ்சை எப்படியோ ஃபேஸ் பண்ணிடுவான். அது அந்த ஆம்புஷை தடுக்கிறது. சோ அப்படி தடுத்தது மட்டும் இல்லாம எனிமி கேம்ப்ல அப்படி என்னதான் மறைச்சு வச்சிருக்காங்கன்றதையும் கண்டுபிடிச்சு அங்கிருந்து வந்துருவான். சோ அவனுங்க ஒரு பிளாக மறைச்சு வச்சிருக்கானுங்கன்னு அவனுக்கு தெரியும். சோ ஏதோ ஒண்ணு பண்றானுங்க ரிச்சுவல் மாதிரி அப்படின்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து வந்துருவான். சோ வந்ததுக்கு அப்புறம் நேரா வந்துட்டு அவனோட ட்ரைனிங்க அவன் எப்பயும் போல ஸ்டார்ட் பண்ணுவான். அப்படியே ஒரு நாள் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ராக்னா இவன் கிட்ட வந்து நீங்க ஸ்வாட கத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். சோ அதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போயிருப்போம். இப்ப அதுல இருந்து இந்த சாப்டர்ஸ் கண்டினியூ ஆகும். இப்ப என்ன நடக்கும்னா, இந்த மாதிரி ராக்னா கேட்ட உடனே நம்ம என்கிரிட் ஆமா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சோ அவனுக்கு கத்துக்கிறதுக்கு எப்பயுமே விருப்பம் தான். அதனால கத்துத்தர ஒருத்தன் ரெடியா இருந்தானா உடனே கத்துக்கணும்னு ரெடியா இருப்பான். அப்ப இந்த ராக்னா நம்ம என்கிரிட் கிட்ட இது எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அது என்னன்னா, அந்த ரெமோ உங்களுக்கு ஒண்ணு சொல்லி கொடுத்துருப்பானே, அந்த பீஸ்டோட குடலு அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு, அதுவும் அப்புறம் நீங்க ஒண்ணு பண்ணுவீங்கல்ல ஒரு ஸ்டாபு, இது ரெண்டு விஷயத்தை தவிர நீங்க கத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே மறந்து போயிடணும்னு சொல்லுவான். அதுலயும் வேலன்ஸ் வாட் டெக்னிக்கை மறந்துடணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா முக்கியமா நீங்க அதை தான் மறந்து போகணும், இது எல்லாத்தையும் நீங்க மறந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால புதுசா வேற எதையாவது கத்துக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்க திரும்பி திரும்பியும் பழைய ஹேபிட்ஸ்க்கே போயிருவீங்க. இதுல நீங்க தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராக்னா சொல்லிடுவான். ஆனா நம்ம என்கிரிட பொறுத்த வரைக்கும் முடிவெடுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். அவன் சொன்னதை கேட்ட உடனே நம்ம ராக்னாவுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். இவ்வளோ நாளா கத்துக்கிட்டதை இவ்வளோ ஈஸியா தூக்கி போடுறதுக்கு ரெடியா இருக்காரா அப்படின்னு. சோ இருந்தாலும் நம்ம என்கிரிட்டே ரெடியா இருக்கும் போது அவனும் சொல்லி தர ரெடி தான். சோ உடனே அவன் என்ன சொல்லுவான்னா, உங்க வெப்பனை நீங்க இனிமேல் யூஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு நல்ல பிசிக் இருக்கு, அதாவது உடம்பு நல்லா வந்து பல்கா இருக்கு. சோ அப்படி இருக்கிறப்ப இவ்வளவு சின்ன லைட்டான வெப்பனை யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, என்னோட லாங் ஸ்வாடை நீங்களும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி அவனோட ஸ்வாடை கொடுப்பான். சோ கொடுத்துட்டு இதை நல்லா புடிச்சுக்கோங்க, உங்களோட ரைட் ஹேண்டு மேல இருக்கணும், உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் கீழே இருக்கணும், அந்த மாதிரி புடிச்சுக்கோங்கன்னு சொல்லுவான். அப்ப நம்ம என்கிரிட் ரொம்ப டைட்டா புடிச்சிருப்பான் அந்த ஸ்வாடை. எதுக்காக டைட்டா புடிச்சிருக்கீங்கன்னு நம்ம ராக்னா கேட்கும் போது இந்த ஸ்வாடை விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ரெம்மு தான் சொல்லி கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்கிரிட் சொல்லுவான். இந்த குரங்கு பயலுக்கு வேற வேலையே கிடையாது, சரி பொசிஷன்ல ரெடியா இருங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு இந்த ராக்னா வேகமா வந்து அட்டாக் பண்ண வருவான். அந்த அட்டாக்க நம்ம என்கிரிட் பிளாக் பண்ண உடனே தான் நம்ம என்கிரிடோட அந்த கை இருக்குல்ல, அது அப்படியே வைப்ரேட் ஆகும். உடனே இந்த ராக்னா என்ன சொல்லுவானா, நீங்க எவ்வளவு ஸ்டிஃபா பிடிக்கிறீங்களோ அவ்வளவு ஸ்டிஃபா உங்க கையும் மாற ஆரம்பிச்சிரும். சோ உங்க கையை வந்து ஒரு பிரான்ச் மாதிரி அப்படி எடுத்துக்கோங்க, அப்ப உங்களுக்கு புரிஞ்சிரும் அப்படின்பா. அவன் சொன்னது நம்ம என்கிரிடுக்கு சுத்தமா புரியாது. நான் என்னோட கையை ரொம்ப டைட்டா பிடிச்சிருக்கேன் போல, அதனாலதான் இது ஒர்க் அவுட் ஆகல, மேபி நான் பிளெக்சிபிளா இருக்கணும்ன்றதான் இவன் மீன் பண்றான் போல அப்படின்னு சொல்லி இதுல இருந்து அவனாவே ஒன்னு புரிஞ்சுக்கிருவான். நம்ம ரெம்முமே என்ன சொல்லி கொடுத்திருப்பானா, நீங்க உங்க ஸ்வாடு உங்க கையை விட்டு போயிடக்கூடாதுன்றதான் வித்தியாசமா சொல்லியிருப்பான். சோ அதனாலதான் நம்ம என்கிரிட் வந்து அதை டைட்டா பிடிச்சிருக்கான். சோ ரெம்முக்கும் ஒழுங்கா சொல்லித்தர தெரியல. இப்ப ராக்னா கூட நம்ம என்கிரிட் சேர்ந்து சண்டை போட ஆரம்பிப்பான். சோ இது ஒரு ட்ரைனிங் செஷன் மாதிரி. இதுல நம்ம ராக்னாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும் நம்ம என்கிரிட் எந்த அளவுக்கு ஒரு மோசமா வந்து இதுல சண்டை போடுறான் அப்படின்னு. சோ நம்ம என்கிரிடுக்கு எந்த விதமான பேசிக்ஸுமே இருக்காது, எந்த விதமான ஃபண்டமெண்டல்ஸுமே இருக்காது. ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையுமே தப்பா தான் பண்ணுவான். இருந்தாலும் நம்ம என்கிரிட் கிட்ட இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு தெரியுமா? அது அவனோட will power தான். சோ என்ன நடந்தாலும் விட்டு கொடுக்காம இருக்கிற ஒரு விஷயம். சோ அவன் அப்பயுமே விட்டு கொடுக்காம திரும்பி சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவான். அப்ப கரெக்டா நம்ம ரெம் இருக்கான்ல, அவன் அந்த இடத்துக்கு வருவான். நம்ம ரெம் வந்துட்டு, என்ன பாஸ், இவன் ஏதாவது உங்ககிட்ட பிரச்சனை பண்றானா சொல்லுங்க, இவனை தீர்த்து கட்டிடுறேன் இப்பவே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி இந்த ராக்னாவை அடிக்கிறதுக்காக போவான். இவனுங்க ரெண்டு பேருமே ஜோரோ சாஞ்சி மாதிரி இருக்கானுங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கானுங்க. சோ அப்ப இந்த ரெம் எதுக்காக வந்திருக்கேன்றத சொல்லுவான். சோ இவங்க எல்லாரையுமே சம்மன் பண்றாங்க. ஒரு போர் பக்கத்துல வந்துருச்சு, அதாவது எனிமியோட ஃபோர்ஸஸ் எல்லாம் பக்கத்துல வந்துட்டாங்க. சோ இவங்க சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகணும். நம்ம என்கிரிடும் அவனோட ஸ்குவாட் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு போயிருவாங்க. சோ போயிட்டு அவங்க எல்லாரும் அவங்கவுங்க ஃபார்மேஷன்ல நின்றுவாங்க. அப்ப நம்ம ராக்னா யோசிச்சுக்கிட்டு இருப்பான், நம்ம என்கிரிடுக்கு இப்பதான் நான் இது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கவே ஆரம்பிச்சிருக்கேன், அவனோட ஃபண்டமெண்டல்ஸையும் மறந்துட்டான். சோ அப்படி மறந்துட்டதுனால மேபி திருப்பியும் வந்து இப்ப சண்டை போட ஆரம்பிச்சா உடனே சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நான் போய் ஹெல்ப் பண்ணி ஆகணும் போல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம என்கிரிட் ஒரு வித்தியாசமான விஷயத்த கவனிப்பான். அது என்னன்னா, இந்த எனிமியோட ஃபோர்ஸஸ் எல்லாம் ஒரே அப்படியே நிக்க மாட்டானுங்க, அப்படியே ஒரேடியா நிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நிக்காம ஒரு ஒரு குரூப் குரூப்பா குரூப் குரூப்பா பிரிஞ்சு பிரிஞ்சு நிப்பானுங்க. எதுக்கு இந்த மாதிரி நிக்கிறானுங்க, எதுக்காக இந்த மாதிரிலாம் வந்திருக்கானுங்க, அதுவும் எல்லா இடத்துலயும் அந்த பிளாக வேற வச்சிருப்பானுங்க, இத்தனை பிளாக் எதுக்கு அப்படின்றத யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த எனிமியோட ஃபோர்ஸஸ்ல ஒரு பிளாக் கிட்ட நிக்கிற ஒரு ஆளு இதுதான் இந்த முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒன்ன பண்ணுவான். அதை பண்ண உடனே இங்க இருந்தோ வந்து நிறைய ஃபாக் வர ஆரம்பிச்சிரும். அதாவது இந்த பனி மூட்டை மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு புகை எல்லா பக்கமும் வந்துரும். இது ஒரு ஸ்பெல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமாண்டர் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சோ இப்படி வந்த இந்த ஃபாக் இருக்குல்ல, இது ஒரு ஸ்பெல்லு. இத உருவாக்குனவன் யாருன்னா அந்த பிளாக் கிட்ட நின்னுக்கிட்டு இதுதான் முடிவுன்னு சொன்னால அவன் தான். அவன் இதுக்காக நிறைய ரிச்சுவல்ஸ பண்ணியிருக்கான். சோ நிறைய அனிமலோட பிளட்டை கொடுத்து அது மூலமா தொடர்ந்து ரெயின் வரப்போற ஸ்பெல்லெல்லாம் உருவாக்கி சோ நிறைய விஷயத்த பண்ணி தான் இந்த ஸ்பெல்ல உருவாக்கியிருக்கான். இந்த ஸ்பெல்ல உருவாக்குறதுக்கு தான் இந்த பிளாகும் தேவைப்பட்டிருக்கு போல. காஸ்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது உருவாக்கப்பட்ட இடம் வந்து இந்த பிளாக் கிட்ட இருந்து தான். சோ அந்த காரணத்தினால இந்த காஸ்டிங் பாயிண்டான இந்த பிளாக் கிட்ட யார் யார் நிக்கிறாங்களோ அவங்களால சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் பார்க்க முடியும். அதாவது அந்த ஃபாக் அவங்கள அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. ஆனா மத்த எல்லாருக்குமே அந்த ஃபாக் அவங்களோட கண்ணை மறைக்கிற மாதிரி வந்து முன்னாடி நிக்கும். சோ அதனால இந்த ஃபாக ஃபாக் ஆஃப் அனிஹிலேஷன் சொல்லுவாங்க. இதை உருவாக்கனால அவனோட பக்கத்துல நம்ம மிச் ஹரியரும் அங்கேதான் நிப்பான். இந்த மிச் ஹரியருக்கு இந்த ஃபாக் தான் ஒன்னும் பண்ணாதுல்ல. சோ அதனால அவனுக்கு டைரக்டா நம்ம என்கிரிட் தெரிவான். நம்ம என்கிரிட பார்த்தோனே அவனை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நம்ம என்கிரிடும் அங்கே அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அந்த ஃபாகை யூஸ் பண்ணி அந்த எனிமீஸ் எல்லாருமே ஆரோஸா ஃபயர் பண்ணுவானுங்க. சோ அதிகப்படியான ஆரோஸ் இவங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கும். அந்த ஆரோஸ்ல இருந்து மத்தவங்களால பிளாக் பண்ண முடியாது. சோ நிறைய பேர் செத்து போயிருவாங்க. நம்ம என்கிரிடுக்கு ஓரளவு அந்த ஹியரிங் சென்ஸ் வந்து இப்ப டெவலப் ஆனதுனால அந்த ஆரோஸ்ல இருந்து எப்படியோ தப்பிச்சிருவான். 1-2 ஆரோஸ்ல இருந்து தப்பிச்சுட்டு அவன் முன்னாடி போறப்ப அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது கண்ணுக்கு. சோ அவன் பக்கத்திலே ரெம் இருப்பான். ரெம் வந்துட்டு இந்த ஸ்பெல்ல எவன்டா போட்டது, எவன் மட்டும் கையில மாட்டட்டும் அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். அவனும் கண்ணுக்கு தெரிய மாட்டான். பின்னாடி ராக்னா இருப்பான், அவனும் கண்ணுக்கு தெரிய மாட்டான். சரி இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான் அந்த ஆரோஸை பிளாக் பண்றப்ப. அப்ப நம்ம என்கிரிடோட பாடி வந்து ஸ்டிஃப் ஆக ஆரம்பிச்சிரும். ஏன்னா அவனால அவனோட பழைய அந்த ஹேபிட்ஸ் இருக்குல்ல அதுக்கு போக முடியாது. அவனோட பழைய டெக்னிக்ஸ் எதையும் அவன் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலா நம்ம ராக்னா இப்ப புதுசா என்ன சொல்லித்தர ட்ரை பண்றானோ அதை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஆனா ராக்னா கிட்ட அவன் கொஞ்ச நேரம் தான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டான். அந்த ட்ரைனிங்கை வச்சு ஒரே நாள்ல பேட்டில் ஃபீல்டோட ஹீரோவா மாறிட முடியாது. சோ அந்த காரணத்தினால நம்ம என்கிரிடு இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். நம்ம ராக்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான், ஒருவேளை நான் சொல்லி கொடுத்ததை அறகுறையா கத்துக்கிட்டு நீங்க போய் அங்க சண்டை போட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க செத்து போயிருவீங்கன்னு. ஆனா சாவுன்னு ஒண்ணு நம்ம என்கிரிட தடுக்கவே தடுக்காது. சோ தைரியமா முன்னாடி போவான். ஆரோஸ்டர்னு தப்பிச்சிருவான். நேரா முன்னாடி போனோடனே ஒருத்தன் ஸ்பியர்ல குத்திடுவான். என்னால ஒரு ட்ரைல ஒரு விஷயத்த பண்ண முடியலன்னா எத்தனை ட்ரை எடுத்தாலும் அதை நான் பண்ணியே தீருவேன் அப்படின்னு. சோ ஒரு சிரிச்ச முகத்தோட சாவான். செத்துட்டு திரும்பி ராக்னா கிட்ட ட்ரைனிங்க்கு வருவான். ராக்னா கிட்ட ரெண்டாவது நாள் ட்ரைனிங்க்கு வரும்போதும் ராக்னா கிட்ட பெருசா வந்து ஒன்னும் அவனால பண்ண முடியாது, அடிதான் வாங்குவான். ராக்னா இவனுக்கு என்ன சொல்லித்தரதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சோ ராக்னா வந்து ஒரு ஜீனியஸ். அவன மாதிரி ஒரு ஆளுக்கு அவன் எல்லாமே ஈஸியா வரதுன்றதுனால என்கிரிடுக்கு என்ன சொன்னா புரியுன்றதே ராக்னாவுக்கு தெரியல. நம்ம என்கிரிடாலையும் ராக்னா கிட்ட இருந்து பெருசா அவன் சொல்ற எக்ஸ்பிளனேஷன்ல இருந்து கத்துக்க முடியல. ஆனா ராக்னா எப்படி நிக்கிறான், சோ அவன் ஸ்வாடு பிடிக்கும் போது எப்படி நிக்கிறான், அவன் ஸ்வாடை எப்படி ஸ்லாஷ் பண்றான், எந்த பக்கமா அட்டாக் போகுது, ஸ்வாடு எப்படி இருக்கு, ஆங்கிள் என்ன, இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டே இருப்பான். சோ இப்படி பாக்குறது மூலமா அதை மெமரி பண்ணி அதை இமிடேட் பண்ண ட்ரை பண்ண ஆரம்பிப்பான். ஒரே நாள்ல வர விஷயம் கிடையாது. சோ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி 30 நாளுக்கு அப்புறம் 31வது நாள்ல அவன் ஓரளவு பேசிக்கான ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாத்தையுமே கத்திருப்பான். சோ அதாவது ஃபண்டமெண்டல்ன்றது என்னன்னா அவன் ஸ்வாடை வச்சு எப்படி வந்து மூவ் பண்ணணும் அப்படின்றத கத்துக்கிட்டான். இப்ப அடுத்து ஸ்வாடை வச்சு பேசிக்கா எப்படி அட்டாக் பண்ணணும் அப்படின்றத இந்த ராக்னா சொல்லி கொடுப்பான். சோ அந்த பேசிக்கா அட்டாக் பண்றது என்னன்னு தெரியுமா? ஒன்னு கட்டிங், இன்னொன்னு ஸ்டாபிங், மூணாவது ஸ்லாஷிங். சோ இது மூணு தான் பேசிக்கான அட்டாக்ஸ். இந்த மூணு அட்டாக்கை தான் முதல்ல கத்துக்கணும். இதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போகவே ஆரம்பிக்கணும். இது இல்லாம பிளேடோட எட்ஜை டிஃபென்ஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. பிளேடு நல்லா இருந்தா சைட்ஸை கூட யூஸ் பண்ணலாம். உங்களுக்கும் உங்க ஆப்போனண்ட்டுக்கும் இருக்கிற ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸை லைன் ஆஃப் அட்டாக்னு சொல்லுவாங்க.
ஸோ நீங்க ஸ்வாடை யூஸ் பண்றதெல்லாம் உங்க ஆப்பனண்டோட லைன் ஆஃப் அட்டாக்கை பிளாக் பண்ணி உங்களோட லைன் ஆஃப் அட்டாக்கை எக்ஸ்டெண்ட் பண்றது தான். ஸோ எப்படியாவது ஆப்பனண்ட்டை உள்ள வர வச்சு அவனோட அட்டாக்கை பிளாக் பண்ணி அது மூலமா உங்க அட்டாக்கை நீங்க அவன்கிட்ட எடுத்துட்டு போகணும். இதுதான் ஸ்வாடை யூஸ் பண்ணி சண்டை போடுற பேசிக்கான விஷயம். இது எல்லாத்தையும் நம்ம ராக்னா கிட்ட ராக்னா சொல்லி கொடுப்பான். சோ இப்ப இது எல்லாத்தையும் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவும் கொஞ்சம் கொஞ்சமா இதை வச்சு இப்ப இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிருவான். இப்படி இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் பண்ண இப்ப பேசிக்கான ஃபண்டமெண்டல்ஸை தாண்டி பேசிக்கான ஸ்வாட் அட்டாக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ வந்து மொத்தமா வந்து கத்துக்கிருவான். அதுவும் எத்தனை நாளைக்குன்னா 99 நாள்ல கத்துக்கிட்டு தன்னோட 100வது நாள்ல நம்ம ராக்னாவையே அவனோட அட்டாக்கை பேரி பண்ணிடுவான். சோ பேரி பண்றதுன்றது ஒரு ஈக்குவலான ஃபோர்ஸ் கொடுத்து ராக்னா எந்த பக்கம் இருந்து அடிக்க வரானோ அதே பக்கம் இருந்து அடிச்சோன்னா அப்ப வந்து அந்த அட்டாக் கேன்சல் ஆயிடும். சோ அதை தான் பேரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு அட்டாக்கை பண்ணோன்னே ராக்னாவோட எக்ஸ்பிரஷனே மாறிடும். எப்பயுமே நம்ம என்கிரிட பார்க்கும்போது ஒரு போரிங்கான லுக்கை வச்சிருக்கிறவன் இப்ப நம்ம என்கிரிட பார்க்கும்போது ஒரு சீரியஸான லுக் வச்சிருப்பான். உண்மையாவே யாரு நீங்க அப்படின்னு கேட்பான். அவனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்கிரிட் கிட்ட அவன் கத்துக்க ஆரம்பிச்சு வெறும் ஒரு 2-3 மணி நேரத்திலேயே அவன் நல்லா ஆயிட்டான்றதுதான் தோணும். ஆனா நம்ம என்கிரிடுக்கு அதுக்கு 99 நாள் தேவைப்பட்டிருக்குன்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம என்கிரிட பொறுத்த வரைக்கும் அவனோட டேலண்ட்டை வச்சு இனிமேலும் அவனால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நிலைமையில அவன் இருப்பான். ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில்லான பொசிஷன் சொல்லுவாங்க. தன்னை சுத்தி வந்து எல்லா பக்கமும் அடைச்ச மாதிரி இருக்கும், தன்னால அதுக்கு மேல எங்கேயுமே போக முடியாது அப்படின்ற ஒரு நிலைமையில நம்ம என்கிரிட் இருந்தான். ஆனா இப்ப சாவுன்னு ஒண்ணு மூலமா அவன் திரும்பி திரும்பியும் இது எல்லா விஷயத்தையும் கத்துக்க ஆரம்பிச்சிருக்கான். அவன் இத்தனை நாள் அவனுக்கு கண்ணுக்கு தெரியாத அந்த ஒரு ரோடு, அவனோட கோல்கான அந்த ரோடு இப்ப அவன் கண்ணுக்கு தெரியுது. ஆனா அது தெரியறதுக்கு அவனுக்கு அதிகமான வலி ஏற்படுது. ஆனா இந்த வலியெல்லாம் தாண்டி அந்த ரோடு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அதுல அவனுக்கு என்ன தெரியுமா வருது? ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் ஒரு சந்தோஷமும் தான். அந்த சந்தோஷத்தோட நம்ம என்கிரிட் ஒவ்வொரு தடவையும் சாகுறான். சிரிப்போட சாகுற மனுஷனை நீங்க பாக்கணும்னா நம்ம என்கிரிட் தான். சோ ஒவ்வொரு சாவையுமே சிரிப்போட ஏத்துக்கிறான். எவ்வளவு வலி வந்தாலும் இந்த வலி மூலமா நான் இன்னொன்னு கத்துக்க போறேன்னு நினைச்சு ஒவ்வொரு தடவையும் இதே பண்றான். இப்ப நம்ம ராக்னா நம்ம என்கிரிட பார்த்து உங்களுக்கு ஸ்வாட கத்துக்கணுமான்னு கேட்கும்போது நம்ம என்கிரிட் சந்தோஷமா ஆமான்னு சொல்லுவான். நம்ம ராக்னாவே என் கூட சண்டை போட்டுட்டு உங்களுக்கு ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கு, சோ உங்களுக்கு பேசிக்ஸும் இன்னும் நல்லா தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும்னு சொல்லுவான். நம்ம என்கிரிட் கிட்ட தான் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறதுக்குன்னே ஒரு ஈஸியான வழி இருக்கே. எல்லாருக்கும் அது கஷ்டமான வழியா இருந்தாலும் அது நம்ம என்கிரிட பொறுத்த வரைக்கும் ஈஸியான வழி. சோ ட்ரை பண்ண ஆரம்பிப்பா. 200 டுடே வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி ஒவ்வொரு அட்டாக்கா எல்லாத்தையுமே கத்துக்கிருவான். ஸோ ஸ்டாபிங்கு, ஸ்லாஷிங்கு, அதுக்கப்புறம் கட்டிங்கு, எதுவா இருந்தாலும் சரி அது எல்லாத்தையும் கத்துக்கிருவான். டிஃபென்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இப்ப அவனுக்கு சண்டை போட சண்டை போட இதுக்கு முன்னாடி இருந்த பயத்தை தாண்டி ஒரு எக்ஸைட்மெண்ட் வர ஆரம்பிச்சிரும்.
இந்த எக்ஸைட்மெண்ட் வித்தியாசமா இருக்குன்னு அவனே ஃபீல் பண்ணுவான். இப்ப யாரையாவது அவன் வந்து அது அடிச்சு அட்டாக் பண்ணானா அந்த எக்ஸைட்மெண்ட் அவனுக்கு இன்னும் யாரையாவது போட்டு தூக்கி போட்டு மிதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். அதனால இப்ப பேசிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்கிரிட் இன்னும் ஒரு இன்சேனா சண்டை போடுவான். ஒரு கிரேசியான ஆள் மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிருவான். எவனாவது நிறைய பேர் இருந்தானுங்கன்னா இவன் பாட்டுக்கு நடுவுல போய் பூருவான். எவன் எவன் கொன்னாலும் பரவாயில்ல, நானே போய் சண்டை போட்டு செத்தாலும் பரவாயில்லன்னு சண்டை போடுவான். எப்பயுமே அவனை பார்த்துட்டு அந்த டெத்து என்ன சொல்லுன்னா, நீ விட்டு கொடுத்துரு, இதுக்கு மேல உன்னால முடியாது அப்படின்னு தான் சொல்லும். ஆனா இப்பெல்லாம் அவன் டெத்து அவனை பார்த்துச்சுன்னா, நீ என்ன லூசா, உன்னோட மூளையில ஏதாவது குழம்பிடுச்சா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இவனை விட்டு கொடுத்துருலாம் சொல்லவே சொல்லாது. இவன் இன்சேனா மாறிக்கிட்டு இருக்கான்னு அதுக்கே பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. சோ டெத்தே பயப்பட வச்ச ஒரு ஆள்னா அது நம்ம என்கிரிட் தான். சோ நம்ம என்கிரிட் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு திரும்பியும் காலைல எந்திரிப்பான். அப்படி எந்திரிக்கும் போது நம்ம ரெம்ம முன்னாடி பார்ப்பான். நம்ம ரெம்ம பார்த்த உடனே நம்ம என்கிரிடுக்கு ஒரு ஞாபகம் வரும். ரெம்ம வந்துட்டு இந்த டுடேஸ்லாம் ஆரம்பிக்கிற அந்த ஃபர்ஸ்ட் டுடே இருக்குல்ல, இந்த நாலாவது சேலஞ்சோட மொத நாள், அப்ப வந்துட்டு இந்த ரெம்மு எவன்டா இந்த ஸ்பெல்ல உருவாக்குனது அப்படின்னு சொல்லி கத்தி இருப்பான். அப்படின்னா இந்த ரெம்முக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்கு, மேபி கேட்டு பாப்போம்னு சொல்லிட்டு உனக்கு இந்த ஸ்பெல்ஸ் பத்தி எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் கேட்பான். உடனே ரெம்மும் சொல்லுவான், ஸ்பெல்ஸா? ஸ்பெல்ஸ் பத்தி எல்லாம் எனக்கு தெரியும். ஸ்பெல்லுக்கும் மேஜிக்குக்கும் இருக்கிற வித்தியாசம் ஒன்னே ஒண்ணுதான். ஸ்பெல்லுக்கு ஒரு மீடியம் வேணும், மீடியம் மட்டும் வேணும், அந்த மீடியம் இருந்தாதான் ஸ்பெல் எக்ஸிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இந்த மீடியம்ன்ற விஷயத்தை கேட்ட உடனே நம்ம என்கிரிடுக்கு இது என்னன்றது புரிஞ்சு போயிரும். சோ ஃபாகுன்றது ஒரு ஸ்பெல்லுனா அதை தாங்குற அந்த மீடியம் வந்துட்டு அந்த பிளாக் தான். சோ பிளாக உடைச்சா ஃபாகு இருக்காது. திரும்பி அன்னைக்கான ட்ரைனிங்க்கு போறப்ப நம்ம ராக்னா நம்ம என்கிரிடுக்கு ஸ்வாட் டெக்னிக்ஸை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். சோ இப்ப பேசிக்ஸ்லாம் தெரிஞ்சிட்டதுனால அடுத்த லெவலுக்கு போலான்னு இந்த ஸ்வாட் டெக்னிக்ல அவன் சொல்லித்தர அந்த ஸ்வாட் டெக்னிக்கோட பேரு ஓனியாக் ஸ்வாட் டெக்னிக். இந்த ஓனியாக்குன்றது யாருன்னா 500 வருஷத்துக்கு முன்னாடி லட்சத்துல ஒருத்தவனுங்கன்னு பிறப்பானுங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் பிறந்திருப்பானா, அவனோட பேரு ஓனியாக். இவனுக்கு ஸ்வாடுல எந்த அளவுக்கு திறமை இருக்குன்னா வெறும் 7 வயசுல இந்த ஃபயர்லாம் குத்தி விடுறதுக்கு போக்கர்னு ஒண்ணு இருக்கும், நீளமான ஊசி மாதிரி. சோ அந்த மாதிரி ஒன்ன வச்சு 12 திருடனுங்களை கொலை பண்ணியிருக்கான். இவ்ளோ பெரிய ஆளுன்றதுனால இவனை அப்பவே ஒரு நோபல் தத்தெடுத்து வளர்த்திருக்காரு. ஆனா 10 வயசுல அவனோட ஸ்ட்ரென்த் எல்லாம் போய் 12 வயசுலயே அவனுக்கு இருந்த எல்லாமே எல்லாமே போயிட்டு அவன் பேரலைஸ் ஆயிட்டான். சோ அதாவது கை கால் அசைக்க முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை பத்தி கத்துக்கணும்ன்றதுனால இதை பத்தி நிறைய படிக்க ஆரம்பிச்சான். அப்படி படிக்க படிக்க அவன் இந்த ஸ்வாட் டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் மொத்தமா பிரிச்சு ஒரு பெரிய விஷயத்தையே உருவாக்கினான். இதுதான் ஓனியாக் ஸ்வாட் டெக்னிக். சோ இதுல மொத்தம் 5 ஸ்வாட் கேட்டகரிஸ் இருக்கு. Righteous, heavy, flowing, fast, gentle. இதுதான் இந்த 5 கேட்டகரிஸ். சோ இப்போ உலகத்துல இருக்கிற எல்லா ஸ்வாட் டெக்னிக்ஸுமே இந்த 5 கேட்டகரியோட வேரியேஷன்ஸா தான் இருக்கும். நம்ம ராக்னா யூஸ் பண்றது அந்த ஹெவி கேட்டகரி இருக்குல்ல, அந்த ஹெவி ஸ்வாடோட கேட்டகரியில இருக்கிற வேரியேஷன்ஸ் தான் இப்ப நம்ம ராக்னாவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாம நம்ம ராக்னா இன்னொன்னு ஒண்ணு சொல்லி தரேன்னு சொல்லுவான். நீங்க ஏற்கனவே ஒண்ணு கத்து வச்சிருப்பீங்களே, இந்த பீஸ்டோட மூளைன்னு ஒண்ணு, அதான் அந்த ஹார்ட் ஆஃப் the Beast தான் அவன் அப்படி மாத்தி மாத்தி சொல்றான். சோ அதை விட ஒன்னு சூப்பரான ஒரு விஷயத்த நான் ஒன்னு கத்து தரேன் அப்படின்னு சொல்லுவான். Concentration on a single point. So இது என்னன்னா, உங்களை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் மறந்துட்டு வெறும் அந்த ஸ்வாடோட டிப்பை மட்டும் நீங்க கவனிக்கணும். அதுவும் எனிமியோட ஸ்வாடோட டிப்பை. அப்படி கவனிக்கிறது மூலமா உங்களுக்கு அந்த ஸ்வாடோட பாத்து நல்லாவே தெரிய போகும். இதை நான் வேணா உங்களுக்கு சொல்றதுக்கு பதிலா செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம என்கிரிடோட கழுத்து பக்கத்துல இந்த கத்தியை வேகமா எடுத்துட்டு போவான். நம்ம என்கிரிடுக்கு என்ன நடந்துச்சுனே தெரியாது. அவன் கழுத்துல சின்ன கீறல் வந்திருக்கும். இதை அப்ப வந்து பார்த்த நம்ம ரெம்மு, என்ன ஸ்குவாட் லீடரே கொலை பண்ண பாக்குறியா, உன்னை நான் கொலை பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவனுக்கு சண்டை போட ஆரம்பிச்சிருவானுங்க. சோ நம்ம ராக்னா போறதுக்கு முன்னாடி திரும்பி இதை தான் சொல்லிட்டு போவான். சாவுன்னு ஒண்ணு உங்க முன்னாடி வரும்போது உங்க சென்சஸ் எல்லாமே அலர்ட் ஆகும். அப்படி அலர்ட் ஆகிறப்ப உங்களுக்கு அந்த ஸ்வாடு மட்டும் தான் தெரியும். அந்த ஸ்வாடு தெரியிற மாதிரி நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். இதுதான் கான்சென்ட்ரேட் ஆன சிங்கிள் பாயிண்ட். அப்போ உங்களுக்கு அந்த ஸ்வாடு ஸ்லோவாகிற மாதிரி தெரியும்னு சொல்லியிருப்பான். சோ இதை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்கு அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ன்றதுனால நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்கு. இப்ப நம்ம ஹீரோவுக்கு இந்த ஃபாக் அழிக்கணும்னா அந்த பிளாக் அழிக்கணும்னு தெரிஞ்சு போச்சு. சோ ஒவ்வொரு பிளாகா அழிக்கணும்னு ட்ரை பண்ணுவான். மொத்தம் 6 பிளாக் இருக்கு. ஒரு ஒரு பிளாகா போய் ட்ரை பண்ணுவோம். ஒவ்வொரு பிளாக்லயும் நிறைய எனிமீஸ் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரா ஃபேஸ் பண்ணுவோம். ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுவோம்னா கண்டிப்பா இந்த கான்சென்ட்ரேட் ஆன சிங்கிள் பாயிண்ட் தெரிஞ்சுட்டு போக போகுது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். ரெம்மை ராக்னாவையும் கூட்டிட்டு வந்தா ஈஸியா அந்த பிளாக் எல்லாத்தையும் அழிச்சிடலாம். ஆனா என்னால முடியிற வரைக்கும் நான் தான் ட்ரை பண்ணுவேன், என்னால எப்ப முடியலையோ அது வரைக்கும் அப்படின்ட்டு அவனே ட்ரை பண்ணுவான். இந்த கான்சென்ட்ரேட் ஆன சிங்கிள் பாயிண்ட்ன்றது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறது. சோ இதை கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்றது நம்ம என்கிரிடுக்கு நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா இது என்னன்றதே அவனுக்கு இன்னும் புரியவே இல்லை. நம்ம ராக்னா கிட்டே கேட்பான், இதை நீ எப்படி கத்துக்கிட்ட அப்படின்னு. ஆனா ராக்னா சொல்லுவான், கத்துக்கிறதா அப்படின்லாம் எதுவும் நான் கத்துக்கலாம் இல்ல, என்னால ஆரம்பத்துல இருந்தே இதை பண்ண முடியும் அப்படின்னு. சோ ராக்னா உண்மையிலே ஜீனியஸ் தான். அவன் கிட்ட இருந்து கரெக்டான எக்ஸ்பிளனேஷனா வாங்க முடியாது. அப்படின்னா இது என்னன்றதை நானே தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுவான். சோ அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸா ஒவ்வொரு தடவையும் அவன் ஒவ்வொரு பிளாக் கிட்ட போகணும்னு முடிவு பண்ணுவான். ஃபர்ஸ்ட் மொத்தம் 6 பிளாக் இருக்கு. ஒரு பிளாக் கிட்ட போய் அந்த பிளாக்ல மொத்தம் 10 டுடேவை ஸ்பெண்ட் பண்ணி எப்படியோ ஒரு வழியா அந்த பிளாக உடைச்சிருவான். ஆனா அந்த பிளாக வெட்டியும் கூட அந்த ஃபாக் அங்க இருந்து மறையாது. சோ அப்ப எனிமி சொன்னது மூலமா நம்ம என்கிரிடுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும் இதுல ஒண்ணு மட்டும்தான் உண்மை, மத்த 5 பிளாகுமே வெறும் ஃபேக்கு தான். சோ நம்ம என்கிரிடையும் மத்தவங்களையும் திசை திருப்புறதுக்காக தான் இந்த மாதிரி அந்த எனிமீஸ் பண்ணியிருக்காங்க. சோ அப்ப அந்த 5 பிளாக்ல இருந்து எது உண்மையான பிளாக்ன்றத நம்ம என்கிரிட் கண்டுபிடிக்கணும். அடுத்து ரெண்டாவது பிளாக போய் ட்ரை பண்ணுவான். அப்படி ட்ரை பண்ணும்போது அதுல 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணுவான். அந்த 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணி அதுவும் ஒரு ஃபேக்குன்னு தான் அவனுக்கு தெரியும். சோ மூணாவது பிளாக்ல 5 நாளையும் நாலாவது பிளாக்ல 7 நாளையும் ஸ்பெண்ட் பண்ணுவான். ரெண்டுமே ஃபேக்கா தான் இருக்கும். இப்ப 2 பிளாக் இருக்கு. இந்த 2 பிளாக்ல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையான பிளாகா இருக்கணும். அதுக்கு முதல்ல தூரமான இருக்கிற பிளாகுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். ஆனா அந்த பிளாக் ரொம்ப தூரத்துல இருக்கு. சோ போறதுக்குள்ள எக்ஸாஸ்ட் ஆகி மயக்கம் போட்டு விழுந்துடக்கூடாது. சோ அந்த காரணத்தினால எனிமீஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணும்ன்றதுனால நம்ம ரெம்மையும் கூட்டிட்டு போவான். ரெம் நீயும் என் கூட வான்னு. சோ ரெம்மையும் கூட்டிட்டு அவன் அந்த தூரத்துல இருக்க பிளாகுக்கு எப்படியோ போயிடுவான். சோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம், அதாவது கொஞ்ச நாள்னா அவன் நிறைய தடவை இதையும் ரிப்பீட் பண்ணிருப்பான். கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் ஆயிருக்கும் அவன் இந்த ரிப்பீட் பண்ண ஆரம்பிச்சு.
ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணியே ஒரு வருஷத்தை அவன் வாழ்ந்துட்டான். இப்படி ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவன் ஒரு வழியா அந்த 5வது 6வது பிளாக் இருந்துச்சுல, அந்த தூரத்துல இருந்த பிளாக், அந்த பிளாக் கிட்ட வந்துட்டான். சோ இத்தோட இந்த பிளாக் உண்மையா இல்ல ஃபேக்கான்றதை கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளாக வெட்டலான்னு போவான். அந்த பிளாகோட பக்கத்துல அவன் கத்தி போனோனே இவனோட கத்திய எவனோ ஒருத்தன் பாரி பண்ணுவான். யாரா அப்படின்னு சொல்லி மேல பார்த்தா மிச் ஹரியர். இந்த மிச் ஹரியர் இவனுக்காகவே இங்க வந்திருக்கான். இந்த பிளாக ப்ரொடெக்ட் பண்ணிட்டு அவன் இங்கே தான் நின்றுருக்கான். நம்ம என்கிரிட் வந்து பக்கத்துல பார்த்த உடனே நம்ம என்கிரிட் கிட்ட சண்டை போடணும்னு வந்துட்டான். சோ நம்ம என்கிரிட் இவனை பார்த்துட்டு கேட்கிற மொத கேள்வி, யாரு நீ? உன்னை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே அப்படின்னு. இந்த மிச் ஹரியர் வந்து கோவப்படுவான். நான் உன்னை பார்த்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே நீ என்னைய மறந்துட்டியான்னு. நம்ம மிச்சரியருக்கு வேணும்னா இது கொஞ்ச நாளா இருக்கலாம். ஆனா நம்ம என்கிரிடுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. சோ ஒரு வருஷமா அவன் அந்த டுடேவை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இந்த ஒரு வருஷத்துல அவன் மிச்சரியரை எந்த நாள்லயுமே பார்க்கல. சோ அந்த காரணத்தினால இந்த மிச்சரியர் யாருன்றதே அவன் மறந்து போயிருப்பான். இந்த மிச்சரியருக்கு ஆனா நல்லாவே ஞாபகம் இருக்கும். சோ மிச்சரியர் நான் உன் கூட சண்டை போட்டு உனக்கு ஞாபகம் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். ஆனா இப்ப நம்ம என்கிரிட் பழைய என்கிரிட் கிடையாது. சோ அந்த காரணத்தினால இந்த மிச்சரியர் கூட ஓரளவு அவனால ஓரளவு ஈக்குவல்னு இல்ல, சும்மா சண்டையாவது போட முடியும். அட்லீஸ்ட் அவன் கிட்ட ரொம்ப அடி வாங்குற நிலைமையில நம்ம என்கிரிட் கிடையாது. சோ அதனால அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம மிச்சரியருக்கு தெரிஞ்சிரும், இவன் இப்படி இல்லையே, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது இவன் கொஞ்சம் வீக்கா தானே இருந்தான், இப்ப எப்படி இவன் ஸ்ட்ராங்கா மாறின மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு யோசிப்பான். சோ நம்ம என்கிரிடும் இவன் கூட கொஞ்சம் நல்லாவே சண்டை போடுவான். அப்ப இந்த மிச்சரியர் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா இன்னும் வேகமா அடிக்க ஆரம்பிப்பான். அப்ப மிச்சரியர் என்ன டெக்னிக்கை யூஸ் பண்றான்றது நம்ம என்கிரிடுக்கு தெரிஞ்சிரும். அவன் யூஸ் பண்றது ரைட் இயர் ஸ்வாட் டெக்னிக். அந்த ஸ்வாட் கேட்டகரியில ஃபர்ஸ்ட் இருந்துச்சுல, அதோட ஃப்ளோயிங் ஸ்வாட் டெக்னிக்கை மிக்ஸ் பண்ணி அதோட வேரியேஷன்ஸை தான் இவன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். சோ இதை எப்படி பிளாக் பண்றதுன்னு நம்ம என்கிரிடும் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப நம்ம என்கிரிடோட மொத்த கான்சென்ட்ரேஷனும் அந்த ஃபைட் மேலதான் இருக்கும். அந்த ஃபைட்ல என்ன நடக்க போகுதுன்றதை யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்படி யோசிக்க யோசிக்க கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட சரௌண்டிங்ஸ் எல்லாத்தையும் மறக்க ஆரம்பிப்பான். அந்த பிளாக பத்தியும் மறந்து போயிருவான். ஏன் மிச்சரியரை பத்தியும் கூட மறந்து போயிருவான். அவனோட ஸ்வாடை மட்டுமே பாத்துக்கிட்டு இருப்பான். அவனோட ஸ்வாடும் தன்னோட ஸ்வாடும் மட்டும்தான் அவன் கண்ணுக்கு தெரியும். அப்படி தெரிய தெரிய அவனுக்கு அந்த கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட்னா என்னன்னு புரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்வாடை மட்டும் பாக்குறது. சோ அப்படி பாக்குறது மூலமா தன்னோட ஸ்வாடு தானாவே அந்த ஸ்வாடு கிட்ட போகிற மாதிரி தன்னோட பாடி மூவ் ஆகணும். அப்படி தானாவே தன்னோட பாடியை மூவ் பண்ண வைக்கிறான்ல, இதுதான் கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட். இததான் இந்த ராக்னா என்னென்னமோ சொல்லி சொல்லி கொடுத்திருக்கான். ஆனா அந்த கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட் அவனுக்கு தெரிஞ்சாலும் கூட அவனால மிச்சரியரோட ஸ்வாட பிளாக் பண்ண முடியாது. சோ மிச்சரியர் கையாலேயே நம்ம என்கிரிடு அங்கேயே செத்து போயிருவான். செத்து போனவனுக்கு கூட நம்ம என்கிரிட் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பான். சோ ராக்னா இப்ப என்ன சொல்லி கொடுத்தான்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, இனிமேல் எனக்கு தேவை எக்ஸ்பீரியன்ஸ் தான், நாளைக்கு நான் உன்னை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு கண்ணை மூடி திரும்பியும் அடுத்த நாளுக்கு வருவான்.
திரும்பி அடுத்த நாள் வரும்போது அவன் ரெம்ம மட்டும்தான் கூட்டிட்டு வருவான். ஆனா கூட ராக்னாவும் சேர்ந்து ஓடி வருவான். சோ அப்படி ராக்னாவும் வந்ததுனால நம்ம என்கிரிட் இன்னும் சீக்கிரமாவே மிச்சரியர் கிட்ட வந்துருவான். மிச்சரியரை பார்த்துட்டு நான் உனக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு வேற சொல்லுவான். உடனே அவன் கேட்பான், எங்களோட பேரு, எங்க யூனிட்டோட பேரு தான் பர்சிஸ்டன்ட் லவ்வர்ஸ், நாங்க தான் எல்லாரையும் துரத்துவோம், நீ என்ன பார்க்க வந்திருக்கியா அப்படின்னோனே, ஆமா எனக்கு உன்னை பார்த்தோனே புடிச்சு போச்சு நண்பா, அதனாலதான் உன்னை தேடி வந்திருக்கேன். ஏன் நீங்க மட்டும் தான் பர்சிஸ்டன்ட் லவ்வர்ஸா இருக்கணுமா, நான் இருக்க கூடாதா, வா வா நம்ம சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட சண்டை போட ஆரம்பிப்பான். சோ இப்ப அவனோட கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா அந்த ஸ்வாடு மேலே இருக்கிற மாதிரி பாத்துக்கிருவான். ஆனா இந்த ரெண்டாவது நாள்ல ஈஸியாவே தோத்து போயிருவான். என்னடா ரெண்டாவது நாள்னு சொல்றானேன்னு கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. சோ மிச்சரியர் கூட சண்டை போட ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள்னு சொல்றேன். அவன் ஏற்கனவே இந்த டுடேவை ஒரு வருஷத்துக்கு மேல ரிப்பீட் பண்ணிட்டான். சோ இப்ப மிச்சரியர் கூட சண்டை போட ஆரம்பிச்சு தன்னோட ரெண்டாவது நாள்ல இந்த மாதிரிலாம் நடக்குது. ரெண்டாவது நாள்ல அவனால இதை கொண்டு வர முடியாது. சோ கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட் அவனுக்கு வராது. சோ கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணுவோன்னு திருப்பி திருப்பி ட்ரை பண்ணுவான். அப்ப 18வது நாள்ல அவன் ஒரு வழியா அந்த கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட பார்க்க ஆரம்பிச்சிருவான். ஆனா அதை பார்த்தாலும் அதை பிளாக் பண்ற அளவுக்கு அதோட பாத்து எந்த மாதிரியா இருக்கும், சோ அது எந்த பக்கமா போகுது அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ற அளவுக்கு நம்ம என்கிரிடினோ மாறல. சோ அதனால திரும்பி திரும்பி ட்ரை பண்ணுவான். அப்படி ட்ரை பண்ணும்போது 28வது நாள்ல அவன் தானாவே அந்த கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிருவான். சோ அவன் நினைச்சா கான்சென்ட்ரேட் பண்ற மாதிரி அவன் வந்துருவான். அந்த நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் கரெக்டா 40வது நாள்ல அவன் ராக்னா கூட ட்ரெயின் பண்ணும்போது இந்த கான்சென்ட்ரேஷனான சிங்கிள் பாயிண்ட்டை யூஸ் பண்ணி ராக்னாவோட அட்டாக்க அவன் பேரி பண்ணுவான். ராக்னாவே இவனை பார்த்துட்டு ஆச்சரியப்படுவான். சோ ஆச்சரியப்பட்டோனே அப்ப நம்ம என்கிரிட் எங்கேயோ கிளம்புவான். அப்ப நம்ம ராக்னா கேட்பான் எங்க போறீங்கன்னு. உடனே நம்ம என்கிரிட் சொல்லுவான், இந்த நாளை கடக்கிறதுக்கான நேரம் வந்துடுச்சு, நம்ம நாளைக்கு போறோம், நேரா அதுக்காக நான் இந்த கமாண்டரை பார்க்க போறேன்னு சொல்லுவான். நம்ம என்கிரிட் அந்த கமாண்டரை போய் பார்த்து ஒரு வழியா இந்த நாளுக்கான முடிவை கொண்டு வர போறானா இல்லையான்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.